கப்பக்கிழங்காவே ஆயிடுச்சு. இந்தியாவில் 1860ல் பெரிய பஞ்சம் ஏற்பட்டுச்சுங்க. கேரளாவுமே அதிகமாக பாதிக்கப்பட்டுச்சு. அப்போ கேரளாவோட தென்பகுதியில் திருவிதாங்கூர் மன்னராக இருந்தவர் தான் விசாகம் திருநாள் ராமவர்மா. பஞ்சம் மாட்டினப்ப மரவள்ளி செடியை போர்ச்சுகீசியர்கிட்ட பணம் கொடுத்து வாங்கி சாகுபடி செய்ய உத்தரவிட்டாராங்க. இந்த மாவுச்சத்துள்ள கிழங்கை வந்து கேரளாவில் அறிமுகப்படுத்தினவரே அவர் தாங்க. பஞ்சத்துலேருந்து கேரளா மக்களை காத்ததே மரவள்ளி கிழங்கு தான். ஆனால் 1860ல் அறிமுகப்படுத்தப்பட்ட கப்பக்கிழங்கு இன்றைக்கும் எப்படி மெயின் ஃபுட்டாக கேரளாவில் மாறி இருக்குன்னு தானே நினைக்கிறீங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி ரெண்டாம் உலக போகிறப்ப 1943ல் கேரளாவில் திரும்பவும் பஞ்சம் ஏற்பட்டுச்சுங்க. பர்மாவிலேருந்து அரிசி இறக்குமதி வந்து நிறுத்தப்பட்டுச்சு. திரும்பவும் உணவு பற்றாக்குறை ஏற்பட்டதுனால மக்கள் வந்து பட்டினியால் வாடினாங்க. மறுபடியும் கேரள மக்களோட உணவு பற்றாக்குறையை தீர்த்ததே இந்த கப்பக்கிழங்கு தாங்க. கேரள மக்களோட டெய்லி உணவில் தவறாமல் இடம்பெறும் ஒரு உணவுப் பொருளாக இன்றைக்கி வரைக்குமே மரவள்ளி கிழங்கு இருக்குங்க. போர்க்காலங்களில் உணவு கிடைக்காதப்ப பல நாடுகளில் மக்கள்